துபாயில் அமீரக தேமுதிக சார்பில் நடைபெற்ற மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி துபாய் காரமா பகுதியில் உள்ள ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி உணவகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தேமுதிக அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமல் கவில் தலைமையில் தேமுதிக அமீரக பிரிவு துணை செயலாளர் அஜ்மத் அலி, சாகுல் ஹமீத், செல்வம் சேகர், கார்த்திகேயன், இளைஞர் அணி கிருஷ்ணா, அருணாச்சலம், தங்க வடிவேலு, கடலூர் மாவட்ட கேப்டன் சிவா உடனிருந்தனர். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி துபாய் மேலாளர் வெங்கட், தேமுதிக முன்னாள் செயலாளர்கள் காரல் மார்க்ஸ், துபாய் முத்தமிழ் சங்க தலைவர் ஷா, நிர்வாகிகள் சாகுல் ஹமீத், பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா தங்கத்துரை, அதிமுக அமீரக பிரிவு செயலாளர் ரவிச்சந்திரன், நிர்வாகி டொனால்ட், அதிமுக மகளிர் அணி தலைவி ஷமீம் பானு, தேசிய தமிழ் நாளிதழ் தினக்குரல் வளைகுடா தலைமை நிருபர் நசீம் மரிகா, ஸ்பிரெட் ஸ்மைல்ஸ் நிறுவனர் மக்கள் RJ Sara, A2P Raju Mantri, TikTok புள்ளிங்கோ குழுவின் அயாஸ், நியாஸ், எமிரேட்ஸ் நியான் உஸ்மான் அலி, மதுரை பிரியாணி நிறுவனர் பாலா, முத்தமிழ் பாலு, குடவாசல் பகாத், வணக்கம் பாரதம் வார இதழ் வளைகுடா நிருபர் தஸ்லீம் உள்ளிட்ட ஏசியா புக் சாதனை தமிழ் பாடகி மிருதுலா, அன்பு குடும்பம் மீனு உள்ளிட்ட ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமல் கவில் நன்றி உரையாற்றி நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.